VAO பேசுறேன்.
சரிம்மா, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எல்லா என்னுடைய லிமிட்ல உள்ள அத்தனை கவர்மெண்ட் ஸ்டாஃபும் இந்த மாதிரி வந்து ஏமாத்தி இன்கம் போடுறவங்க எல்லாத்துக்குமே நான் எச்சரிக்கை விடுறேன்.
சரி.
எப்படி நான் அந்த இன்கம் குறைக்கிறது, திருமணத்துக்கு குறைக்கிறது, ஓஏபிக்கு குறைக்கிறது, பிசிக்கல் ஹேண்டிகேப்டுக்கு குறைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் குறைச்சிங்கன்னா பென்ஷனும் வாங்க முடியாது, வேலையும் பார்க்க முடியாது, எஃப்ஐஆர் போடக்கூடிய அளவுக்கு நான் புகார் பண்ணிடுவேன்.
ம். ஆ. ம்.
இது லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்டா இருக்கட்டும்.
சரி.
ஏன்னா ஒரு கூலி வேலை பார்க்க முடியாத ஒரு பாமரன் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டானா அதை நான் ஏத்துக்கிடுவேன், அதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ம். சரி.
அதுக்காக தான் இந்த சீட்ல நான் உட்கார்ந்துருக்கேன். ஆனா உங்க வீட்டோட மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 80 லட்சம் டு 1 கோடி ரூபாய்க்கு போகும்.
சரி.
Thagaval Medai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடும் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் வந்து சேரும்.
VAO பேசுறேன்.
ஆ, சொல்லுங்கள் மேடம்.
என்ன நீங்க இப்போ அந்த சிஎம் செல்லுக்கு வந்து ஊனமுற்றோர் உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கல்ல, அது நேற்று ஒரு ஓரல் ரிப்போர்ட் மட்டும் அவசரம், நாங்கள் ஓரல் ரிப்போர்ட் மட்டும் கொடுத்துட்டேன்.
ஆமாம்மா, ஆமாம்.
இனிமே தான் ரிட்டன் ரிப்போர்ட் இனிமே தான் கொடுக்க போறேன். அது சிஎம் செல் பெட்டிஷன் ரொம்ப ஸ்பெஷல் கேர் எடுத்து அவங்க இப்போ உடனே கேட்குறாங்க.
ஆ, சரி. சரி.
நீங்க வந்து என்ன வேலை பார்த்தீங்கன்னா? கூலி வேலை, நேற்று கூலி வேலை பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, என்ன வேலை?
இல்லை, வேலை ஒன்றும் பார்க்கல ஒன்றும். ஆமாம் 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 ஆமாம்.
கூலி வேலை என்ன வேலை பார்த்தீங்க?
கடையில், ஜவுளி கடை.
கடையிலையா?
ஆமாம் ஆமாம்.
ஜவுளி கடையிலையா? எத்தனை வருஷமா ஜவுளி கடையில வேலை பார்த்துட்டு வர்றீங்க?
இப்போ பார்க்கல, முன்னாடி ஒரு 10 ஒரு ஆமாம்.
முன்னாடியா? முன்னாடினா
முன்னாடின்னா வந்து இப்போ ஒரு 4-5 வருஷமாக பார்க்கல. 4 வருஷம், ஒரு 10 வருஷம் பார்த்துருப்பேன்.
ஒரு 10 வருஷமா ஜவுளி கடையில வேலை பார்த்துருக்குறீங்க நீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி. இப்போ நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
இப்போ ஒன்றும் பார்க்கல, சும்மா தான் இருக்கிறேன்.
இப்போ நீங்க சும்மா இருக்கிறீங்க.
ஆமாம்.
வீடு உங்களுக்கு சொந்த வீடு? அப்படி
ஆ, சொந்த வீடு. ஆமாம்
உங்களுக்கு வீடு சொந்த வீடு. மொத்தம் எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
ஆமாம். மூணு பேர்.
3 பேர். 3 பேத்துக்கு திருமணம் ஆயிட்டா?
ஆ, கல்யாணம் ஆகிட்டு எல்லாம் தனித்தனியாக வந்து வெளியூரில் இருக்காங்க, இங்கே கிடையாது.
ஆ ஆ தனித்தனியா இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்க வீட்டுக்கார அம்மா வந்து டிப்டி பிடிஓ.
ஆமாம், இப்படி வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு வருமானம்லாம் கிடையாது, பென்ஷன்லாம் கிடையாது.
Pension கிடையாதா?
கிடையாது கிடையாது கிடையாது.
எதுக்கு Pension கிடையாதா உங்களுக்கு?
இல்லை, சிபிஎஸ்சில் அந்த கான்ட்ராக்டில் டெம்பரரியாக சேர்ந்தாங்கல்ல,
ஆ,
அந்த இதில்.
ஜிபிஎஸ் கான்டாக்ட்னா அவங்க பெர்மனன்ட் ஸ்டாஃப் தானே?
ஆமாம், பெர்மனெண்ட் தான்.
ஆ,
ரிட்டையர்ட் ஆகும் பென்ஷன்லாம் கிடையாது, இப்போ ஒன்றும் கிடையாது, இன்கம்லாம் கிடையாது.
ஓ ஓ சரி சரி சரி. அவங்க வந்து எந்த வருஷத்துல அப்பாயின்மெண்ட்டு மேடம் வந்து?
ஆமாம். அவங்க வந்து
எத்தனை வருஷம் சர்வீஸ்ல இருந்தாங்க?
மொத்தம் என்ன 8 வருஷம் வேலை பார்த்தாங்க.
ஓ, 8 வருஷம் தான் வேலை பார்த்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், 8 வருஷம் தான் பார்த்தாங்க.
8 வருஷத்துல வந்து டிப்டி பிடிஓ ஆயிரலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். அவங்க வந்து என்ன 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 எக்ஸாம் எழுதி அவங்க வந்து போனாங்க?
TNPSC group 4.
Group 4.
ஆமாம்
குரூப் 4 எக்ஸாம் எழுதி 8 வருஷத்துக்குள்ள அவங்க வந்து டிப்டி பிடிஓ ஆயிட்டாங்க.
ஆமாம். அவங்க வந்து இதில் ஜாயின் பண்ணாங்களே, அந்த ஸ்ட்ரைக் பீரியடு வந்து இல்லை,
ஆ. ம்.
அந்த ஸ்ட்ரைக் பீரியடில் வந்து டெம்பரரி எடுத்தாங்கல்ல.
அந்த 4000 டெம்பரவரியா எடுத்தது.
ஆ கரெக்ட். ஆமாம், அதே தான், இது 4000ல்.
அதுல வந்து அவங்கள எடுத்தது அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம், அதில் எடுத்தது. ஆமாம்.
ஆ ஆ சரி சரி, ஓகே. நீங்க சொல்ற தகவல் எல்லாமே உண்மை அப்படித்தானே?
ஆ ஓ ஆமாம் ஆமாம்மா ஆமாம் ஆமாம்
ஆ சரி, நான் ரெக்கமெண்ட் பண்ணி எழுதுறதுக்கு தான் கேட்கிறேன். நீங்க சொல்ற தகவல் அத்தனை உண்மை.
ஆமாம்மா ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி, ஓகே. இப்போ நான் கொஞ்சம் பேசுறேன், கேட்டுக்கோங்க.
ஓகே thank you. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஒரு ஃபீல்டு என்கொயரி நான் நேற்று பண்ணினேன்.
சரி
பண்ணினதுல வந்து நீங்க வந்து லேபு கெமிக்கல் டெஸ்டர் இதுல வந்து டிடிபிஎஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
சரி
ஆ
சரி சொல்லுங்கம்மா.
சரின்னு சொல்லாதீங்க, உண்மையா இல்லையா?
இப்போ நான் கேட்குறது, நான் இந்த இது கேட்குறது வந்து இதுக்குள்ள Pension தான் நான் கேட்குறேன். முன்னாடி வேலை பார்த்தது அந்த இது அதை நம்ம எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் வந்து வெளியில் கேட்டு.
இல்ல இல்ல, இப்போ கொஞ்சம் நான் பேசுற மட்டும் இருங்க.
ஆ
நீங்க எத்தனை வருஷம் சர்வீஸ்ல இருந்தீங்கண்ணா?
நானா நான் அதான் உங்களுக்கு ஆக்சுவல் இது கேட்குறீங்களா இல்லை ரெக்கமெண்ட் பண்ணி எழுதுற கேட்குறீங்க எனக்கு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல, நான் இல்ல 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 நான் ரெக்கமெண்ட் பண்ணி தான் நான் எழுதுவேன்.
ஆமாம்.
அதுக்கு நாம்ஸ் இருக்கு, அதுபடி தான் நான் எழுதுவேன்.
ஆ சரி சரி.
சொல்லுங்க.
ஆ சரி.
ஆ
நான் வந்து இப்போ டிடிபிஎஸ்ல டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணேன். 30 வருஷம் வேலை பார்த்தேன் உள்ளது தான்.
30 வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, மொத்தம் உங்களுக்கு கிராஸ் பே எவ்வளவு வேலை பார்க்கும்போது?
கிராஸா
ரிட்டையர்ட் ஆகும்போது கிராஸ் பே எவ்வளவு வாங்குனீங்க?
அம்மா அதெல்லாம் போட்டிங்கன்னா தரமாட்டாங்கம்மா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
நான் போட மாட்டேன், நான் சரியா நான் போட மாட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
கிராஸ் பே எவ்வளவு வாங்குனீங்க?
ஒரு 50 ரூபா வாங்கினேன்.
50 ரூபாயா?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி. இப்போ ரிட்டையர்டு எவ்வளவு வாங்குறீங்க?
இப்போ ஒன்றும் கிடையாதுல்ல, ரிட்டையர்ட் பண்ணாலும் ரிட்டையர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம்ல, 64 வயசு ஆயிடுச்சுங்கம்ல.
ஆமா, Pension வாங்குவீங்களா நீங்க?
Pension இல்லைன்னு Pension கிடையாதும்மா.
உங்களுக்கு Pension.
பென்ஷன்லாம் போட்டிங்கன்னா தரமாட்டாங்க. நான் ஏற்கனவே நான் 2-3 ட்ரிப் நான் ரெப்ரசன்ட் பண்ணி அப்புறம் எனக்கு நான் கலெக்டர்கிட்ட கொடுத்து கலெக்டர் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணார்.
ஆ ம்
பண்ணி எனக்கு வந்து என்னோட பெட்டிஷன் அக்செப்டட்னு என்கிட்ட இருக்கு, லெட்டர் இருக்குது.
சரி,
அப்புறம் வந்து இவங்க நான் ஃபாலோ பண்ணலை, அதனால தான் அது இதில் வாங்காம விட்டுட்டேன். அதுக்கு தான் இப்போ சிஎம்சிஎலுக்கு போட்டேன்.
ஓகே, சரி.
என் கூட வேலை பார்த்தவங்க இது மாதிரி உள்ளவங்க எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க.
ஓ சரி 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 சரி.
நம்ம இப்போ என் கூட வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி
இப்போ அது இருக்கட்டும். இப்போ நம்மளுக்குள்ளதுக்கு மட்டும் வருவோம். இப்போ நீங்க Pension மட்டும் எவ்வளவு வாங்குறீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
ஆ Pension வந்து ஒரு 20 ரூபான்னு போட்டுடுங்க.
இல்ல இல்ல, ஆக்சுவலா அதை சொல்லுங்க. நான் நீங்க சொல்றபடியே தான் நான் கரெக்டா எல்லாம் போடுவேன், அந்த மாதிரி பண்ண மாட்டேன். எவ்வளவு பென்ஷனுக்கு வாங்குவீங்க?
அம்மா, நீங்கள் Pension காட்டினீங்கன்னா கிடைக்காது.
இல்ல, நான் காட்டவே மாட்டேன்.
நீங்கள் அதை ஆ ஆ
நீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்படி காட்டினா உங்களுக்கு கிடைக்காது, கரெக்ட் தான்.
ஆமாம்.
நீங்க Pension நான் ஒரு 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 இதுதான் நான் கேக்குறேன். நான் உங்கள்கிட்ட ரூலை கேட்சப் பண்ண பேசல, நான் உங்கள்கிட்ட ஒரு இதுதான் பேசுறேன்.
ம்.
எவ்வளவு Pension வாங்குவீங்க அது மட்டும்.
நான் அதான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன்லம்மா. வந்து நீங்கள் 20 ரூபா Pension வச்சுக்கிடுங்க.
நான் அதை வச்சுக்கிறேன்.
நீங்கள் பென்ஷனர்னு நீங்கள் போட்டிங்கன்னா தரமாட்டாங்க.
நான் பென்ஷனே போட மாட்டேன், 20,000 போடவும் மாட்டேன்.
நான் 2-3 தடவை. ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க கூலி வேலைன்னு தானே அப்ளை பண்ணிருக்கிறீங்க. அந்த கூலி வேலையனே தான் நான் உங்களுக்கு எழுதுவேன். நான் எல்லாத்துலயுமே உங்களுக்கு நான் கரெக்டா தான் எழுதுவேன். நீங்க இப்ப Pension மட்டும் எவ்வளவு வாங்குங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா எங்க வீட்டுல அவ்வளவு பேரு 20யா?
அதே தான் 20 தான். ஆ ஆமாம்
சரி, ஓகே, சரிண்ணா.
ஆமாம்.
இப்போ நான் வந்து உங்களை நான் மதிக்கிறேனே இல்லையோ, உங்களுடைய வீட்டுக்காரம்மா பார்த்த வேலையும் நீங்க பார்த்த வேலையும் மதிச்சு நான் உங்ககிட்ட நான் ஒரு ஒரு இது பண்றேன்.
ஆ ம் ஆ கண்டிப்பாக. சரிம்மா, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எல்லா என்னுடைய லிமிட்ல உள்ள அத்தனை Government ஸ்டாஃபும் இந்த மாதிரி வந்து ஏமாத்தி இன்கம் போடுறவங்க எல்லாத்துக்குமே நான் எச்சரிக்கை விடுறேன்.
சரி.
எப்படி நான் அந்த இன்கம் குறைக்கிறது, திருமணத்துக்கு குறைக்கிறது, ஓஏபிக்கு குறைக்கிறது, பிசிக்கல் ஹேண்டிகேப்டுக்கு குறைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் குறைச்சிங்கன்னா பென்ஷனும் வாங்க முடியாது, வேலையும் பார்க்க முடியாது, எஃப்ஐஆர் போடக்கூடிய அளவுக்கு நான் புகார் பண்ணிடுவேன்.
ம் ஆ ம்
இது லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்டா இருக்கட்டும்.
சரி.
ஏன்னா ஒரு கூலி வேலை பார்க்க முடியாத ஒரு பாமரன் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டானா அதை நான் ஏத்துக்கிடுவேன், அதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ம் சரி
அதுக்காக தான் இந்த சீட்ல நான் உட்கார்ந்துருக்கேன். ஆனா உங்க வீட்டோட மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 80 லட்சம் டு 1 கோடி ரூபாய்க்கு போகும்.
சரி சரி.
அதுக்கப்புறம் உங்களுடைய ரெண்டு பேருடைய ஒரு வீட்டுல ரெண்டு பேரும் Government ஸ்டாஃப், அந்த அம்மா ஒரு டிப்டி பிடிஓ, நீங்க ஒரு லேப் கெமிஸ்ட்ரி டெஸ்டர். நீங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 70,000 வரைக்கும் சேலரி வாங்கி இருந்திருக்கணும்.
ம்
இன்னைக்கு லெவலுக்கு உங்களுடைய பென்ஷனோட இந்த இது மட்டும் 30 to 35,000 இருக்கணும்.
சரி
இதை விட ஒரு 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 1500 ரூபாய்க்கு நீங்க ஆசைப்பட்டு கூலி வேலைன்னு போடுறீங்களே சார், இதுக்கு உண்டான இதெல்லாம் உங்களுக்கு ரூல் எல்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
சரி. ம்
நான் கடுமையா எச்சரிக்கை விடுறேன் சார். அரசு ஊழியர்களுக்கு இந்த மாதிரி போர்சடி பண்றவங்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுறேன்.
ம்
அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. VAO தானே நினைக்காதீங்க.
ம் சரி.
அத்தனை ஒரு பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அத்தனை ஒவ்வொரு ப்ராசஸ் மனிதன் வாழக்கூடியது எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு புனிதமான இடம் VAO தான். அந்த VAO office தான்.
ஆமாம் ஆமாம். ம்
நீங்க என்கிட்டே வந்து சொல்றீங்க எத்தனை பேர் சார், நம்ம ஏரியாவில 5 லட்சம் மக்கள் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 100க்கு 500 அப்ளிகேஷன் எனக்கு வந்து ஆன்லைன்ல இருந்து எனக்கு வருது.
ம்
இன்கம் சர்டிபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிபிகேட்டு, பட்டாதாரி சர்டிபிகேட்டு, ஓபிசி சர்டிபிகேட்டு, முதல் பட்டாதாரி, அப்படி இப்படின்னு எனக்கு கிட்டத்தட்ட 500 சர்டிபிகேட் கிட்ட வருது.
ம் ம்
இந்த 500 சர்டிபிகேட்ல மிஞ்சினா நான் ஒரு 20 வேணா ஃபீல்டுல போய் பார்க்கலாம்.
ம்
20க்கு மேல பார்த்தோன்னா இந்த ஆபீஸ்க்கு வர்றவங்கள நான் மத்த லாண்டர் பிரச்சனை வேற எந்த பிரச்சனையுமே பார்க்க முடியாது. ஃபீல்டுல 20 வேணா நான் என்கொயரி பண்ணலாம்.
ம்
உங்களை ஒரு பாமரன் வந்து என்னை ஒரு கூலி வேலை பாக்குறவன் வந்து என்னை ஏமாத்திட்டானா பரவாயில்ல, நீங்க ஒரு அரசு ஊழியர் நீங்களும் என்னை ஏமாத்துனீங்கன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
ம் ம். இல்லைம்மா, நான் இப்போ ஏமாத்தே இல்லையே. நாங்கள் தான் உங்கள்கிட்ட வந்து இது நீங்கள் 2 தான் கேட்டீங்க, 2 நான் சொல்லிட்டேன்.
இருக்கிறதுல ரொம்ப ஃபோர்ஸடியா உங்க வயசுக்கு மரியாதை கொடுக்குறேன் சார்.
ஆமாம்.
இருக்கிறதுலே நீங்க இந்த வயசுல எப்படி நேத்து நீங்க வரும்போது நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா இந்த மேடம்க்கு ஒண்ணும் தெரியாது கொண்டு கொடுத்துடலாம்னு நினைச்சுக்கிட்டீங்களா? ஆல்ரெடி ஒரு செகண்ட்ல வந்து உங்களுடைய ரூட் எல்லாம் நான் எடுத்து கையில வச்சிருந்தேன் நானு.
அது எப்படி மேடம்? ம்.
நீங்க வந்து சார் இதோட லாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்டா வச்சுக்கோங்க. இனிமே அப்ளை பண்றதை விட்டுருங்க.
சரி சரி.
கலெக்டர் உங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்கிறாருல, கலெக்டர் போட்டிருக்காருல ஆர்டர், அந்த ஆர்டரை நான் கேன்சல் பண்ணி நான் இப்பவே நான் ரெக்கமெண்ட் பண்ணி நான் எழுதி அனுப்பி விடுறேன் சார்.
ஆமாம். ம்.
இது வந்து நீங்க எல்லாத்தையும் ஏமாத்தி நீங்க வாங்கியிருக்கிற ஒரு சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர்ங்கிறத நான் வந்து நான் கரெக்டா நான் எழுதி நான் பண்ணி நான் அனுப்பி விடுதேன்.
சரி. வேண்டாம் மேடம், மேடம் மேடம் மேடம்.
இதோட நீங்க விட்டுருங்க. நல்ல பழக்கம் இல்ல சார். சரஸ்வதி மேடம் வந்து எனக்கு டிப்டி பிடிஓ சரஸ்வதி மேடம் எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க.
சரி சரி.
லாஸ்டா வச்சுக்கோங்க. அரசு ஊழியர் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஃபோர்சரி பண்றவங்க எல்லாத்துக்கும் எச்சரிக்கை விடுறேன் நான்.